thank <laughs> you

வரா சரி நல்லபடியா வர்றா போதும் வந்த உடனே ஐயோ கடவுள நினைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தே அதுக்கு அது உட்காந்து சந்தோஷம் தான் இல்ல நல்லா தான் தள்ள மாட்டோம் நான் தான் அந்த பாதிக்கலாம் தெரியும் போச்சு இல்லன்னு வரைக்கா அணியிலடா அவரு வட்டப்படுறேன்

என்னா இருக்கிறாரு அப்ப போடுறா போடுறாரு வயதா யார் பாப்பாங்க

பாம்பு புடிச்சினா நான் முடியில வச்சா ஒரே கொத்து ஏ பாம்பு எப்படி முடியில வைப்ப ஐயோ அந்த முடியில மணி முடியில அவன் வந்து எடுத்து சூட்டலாம் ஒரே கொத்து காலி ஏ அப்போ இடிக்குதே உடம்பு கட்ட முறிஞ்சு

चार चाल मजार

புதி <laughs> <laughs>

வரமாட்டியா அது அடுத்து இல ஏழா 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 ஏழம்மா அப்புறம் என்ன வரும்

अय्यो अय्यो जिरत करे अतया मम्मा एन्ना बोला बोल रे अय्या ना क्या ननजिदाव

उनका बजट बन गा बिंजले पाई तो किधर माँ बिंजले पाई जाता बंबाद बोल ले आम प्यासे ताऊ की यूनिवर्सिटी है आह अब ये अन्ना मालिना मिलेना पापा तो उड़ना लगा

അതിനാൽ ഉന്നു നടന്നത് നല്ലതും കെട്ടിതരിക്കും നല്ലത് മറ്റും എടുത്തിട്ടുണ്ട് കെട്ടതിലെ ഇങ്ങോട്ട് പോയിട്ടുണ്ട് അപ്പുറം മറ്റും വന്നേക്കാർ ആ അമ്മ ആ തവറാണ് വാർത്ത കൂടെ എതാ പേ ദയ മണ്ണിച്ചിരുങ്ങേ ആ വരട്ടേ